வணக்கம் உறவுகளே. இந்த வீடியோ வந்து எதை பற்றினா, நேற்று நான் ஹோம் சர்வீஸ் போயிருந்தேன் அப்பார்ட்மெண்ட்டுக்கு. அதான் சரி இப்போ அங்கே போயிருந்தப்போ நிறைய செடிகள் இருந்துச்சு. சரி இந்த வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தேன். இது எந்த அப்பார்ட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா, காசா கிரானைட்டு மேடவாக்கத்தில் இருக்குது. ஜெயச்சந்திரனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற பில்டிங் தான் இந்த அப்பார்ட்மெண்ட்டு. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக எவ்வளோ அழகாக பராமரிக்கிறாங்களோன்னு சொல்லி. அங்கே பாருங்க செடியெல்லாம் வச்சு நல்லா இருந்துச்சு. இந்த அடிக்கிற வெயிலுக்கு நமக்கு ஒரு இதமாகவே இருந்துச்சு பாருங்கள். போய் நின்றோன்னு நல்லா குளிர்ச்சியாக இருந்துச்சு அந்த இடத்துல வந்து. அவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் அது இந்த மாதிரி செடிகளெல்லாம் வச்சு வளர்க்குறாங்க. இந்த மாதிரி வளர்க்கணும், அப்போ தான் நமக்கு வந்து மழை நீர் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி செடிகளை எங்கே வச்சாலுமே நல்லது தான். நல்ல வேப்ப மரம், அப்புறம் பாக்கு மரம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. உண்மையாகவே டெய்லி தண்ணி ஊற்றி இது பண்ணுறாங்க. நான் டெய்லி போவேன், எடுக்கணும் எடுக்கணும், எனக்கு டைம் கிடைக்காது. நேற்று எனக்கு டைம் கிடைச்சோடய நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன்னு பாருங்கள். இந்த மாதிரி எல்லா இடமுமே நீங்கள் ஒவ்வொரு தரமே ஒரு மரங்களை நட்டு நாட்டுக்கு வந்து இயற்கை வளத்தை சேருங்க. அப்போ தான் நமக்கு வந்து தண்ணிக்கு பஞ்சம் இல்லாமல் மழையாக வந்து கிடைக்கும். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி.